பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கஃபா வஸ்ஸலாத்து அலல் முஸ்தஃபா. ஆதவன் தொலைக்காட்சியின் நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதனாக நானும் நீங்களும் பிறந்து வாழ்ந்து வளர்ந்து இன்று மற்றுமோர் நோன்பை நோக்கின்ற அளவுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இது ஒரு பாக்கியம், அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிலைமையில் நானும் நீங்களும் எமது ஆரம்ப சந்தர்ப்பத்தை பற்றி சற்று மீட்டி பார்ப்போமா? அல்லாஹு தாலா இந்த உலகிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த அந்த சந்தர்ப்பம் முதல் இறுதி நாள் இறுதி மனிதன் படைக்கப்படுகின்ற சந்தர்ப்பம் வரைக்கும் உள்ள எல்லா உயிர்களையும் படைத்துவிட்டு அந்த உயிர்களுக்குரிய எல்லா விதமான ஏற்பாடுகளையும் எழுதிவிட்டு அந்த உயிர்களை ஓரிடத்தில் ஒன்று கூட்டி அந்த இடத்திற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து வருவானாம். அந்த நேரம் அந்த படைக்கப்பட்ட ஆத்மாக்களின் படைக்கப்பட்ட உயிர்களின் கண்களுக்கிடையில், முகத்தில் உள்ள கண்களுக்கிடையில் ஓர் ஒளியை ஏற்படுத்துவதாக ஓர் பெரிய நபிமொழியிலே வந்திருக்கின்றது. வஜஅல பைன பைன ஐனை குல்லி இன்சானின் மின்ஹும் வபீசம் மின் நூர். அல்லாஹு தாலா இரண்டு கண்களுக்கிடையில் ஓர் ஒளியை எல்லா உயிர்களுக்கும் ஏற்படுத்தி வைப்பானாம். அந்த ஒளியின் தராதரம் சிலருக்கு மிக உயர்ந்த நிலைமையிலும் இன்னும் சிலருக்கு சற்று தாழ்ந்த நிலைமையிலும் வித்தியாசங்கள் இருக்கும் என்பது யதார்த்தமானது. அந்த உயிர்களையெல்லாம் ஒன்று சேர்த்த அந்த தருணத்தில் அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அந்த உயிர்களை அறிமுகப்படுத்துகின்ற சந்தர்ப்பம் ஒன்றை ஏற்படுத்தி வைப்பான். அப்போது ஒவ்வொரு உயிர்களையும் கடந்து செல்கின்ற போது அது பற்றியெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வினவுவார்கள். ஓர் மனிதரின் ஒளி வித்தியாசமான தாக்கம் செலுத்துகின்ற போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலாவிடம் கேட்பார், ரப் மன் ஹாதா, இறைவா இது யார் என்று கேட்பாராம். அந்த நேரம் அல்லாஹு தாலா சொல்வான், இது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்று ஒருவர், ஒரு நபி, அவரது ஒளி தான் அது, அவர் தான் அது என்பதாக சொல்லப்படும். அப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருக்குரிய ஆயுட்காலம் எவ்வளவு என்று கேட்பாராம். அல்லாஹு தாலா அறுபது வருடங்கள் என்று பதிலளிப்பான். அந்த நேரம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்களாம், எனது ஆயுளில் நாற்பது வருடங்களை குறைத்து இவருக்கு அந்த ஆயுளை வழங்கி வைப்பாயாக, அவர் இன்னும் நீண்ட காலம் உலகில் வாழ வேண்டியவர் என்று சொல்லி ஓர் அற்புதமான அன்பளிப்பை அந்த இடத்திலே செய்கின்றார். இப்படி ஒவ்வொரு மனிதர்களதும் ஒளியின் வித்தியாசத்துக்கேற்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்வேறுபட்ட விஷயங்களை அந்த இடத்தில் பகிர்ந்து கொள்வதாக அந்த ஹதீஸிலே வருகின்றது.
எனதும் உங்களதும் வாழ்க்கை, எனதும் உங்களதும் அந்த சந்தர்ப்பத்தில் இருந்த ஒளி எப்படி இருந்திருக்கும் என்று எப்போதாவது யோசித்திருக்கின்றீர்களா? அது பற்றி சிந்தித்திருக்கின்றீர்களா? எம்மை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நேரம் சந்தித்த போது ஏதேனும் சொல்லியிருப்பார்களோ என்பது பற்றி எப்போதாவது சிந்தித்து பார்த்ததுண்டா? அப்படி நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவையோடு இருக்கின்றோம். அதே நேரம் ஒவ்வொரு மனிதனது வாழ்விலும் அவர் பிறக்க முன்னர் இருந்த எத்தனையோ சம்பவங்கள், எத்தனையோ இடங்கள், எத்தனையோ வித்தியாசமான நிகழ்வுகள் ஒவ்வொருவரது வாழ்க்கையிலும் தாக்கம் செலுத்துகின்றன. பல்வேறுபட்ட துஆக்கள் எமது வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பக்கங்களையும் அமைக்கின்றன, அவற்றை செப்பனிடுகின்றன என்பது இஸ்லாம் எமக்கு சொல்லித் தந்திருக்கின்ற ஒரு அற்புதமான விடயம். அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாற்பது வருடங்கள் ஆயுளை கொடுத்த அந்த ஹதீஸும் கூட அப்படியான ஒரு சம்பவம் தான். அதே போன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அன தாவத்து அபி இப்ராஹீம், நான் எனது தந்தை இப்ராஹீமின் பிரார்த்தனை தான் நான் என்பதாக சொல்லுகின்றார்கள். ஆம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த தீனை, இந்த மார்க்கத்தை உலகிலே அழகான முறையில் பரப்பிச் செல்கின்ற போது அவர் தனக்கு பின்னரும் தனது இந்த சிந்தனையை, இந்த அழகான மார்க்கத்தை இந்த உலகத்திற்கு கொண்டு செல்வதற்கு பொருத்தமான ஒருவர் வர வேண்டும் என்பதாக பிரார்த்திக்கின்றார். அந்த பிரார்த்தனையின் விளைவு தான் நான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இப்படி ஒவ்வொரு மனிதரது வாழ்க்கையிலும் எமக் நாம் பிறக்க முன்னரே யாரோ சிலரது துஆக்கள் தாக்கம் செலுத்தி இருக்கின்றன. அது மட்டுமல்ல, எம்மோடு வாழ்கின்றவர்கள் எமக்காக துஆ செய்வார்களே, நாங்கள் ஏதேனும் நல்ல பணிகளை செய்கின்ற போது எம்மை பார்த்து பாராட்டுவார்களே, எமது நல்ல செயற்பாடுகளை புகழ்வார்களே, அதுவெல்லாம் துஆக்கள். எனவே மனிதர்களது துஆக்களை பெற்றுக்கொள்வதில் நாங்கள் அதிக கரிசனை செலுத்த வேண்டும். மனிதர்களோடு நல்ல முறையில் பழகுவதில் நாங்கள் அதிக கரிசனை செலுத்த வேண்டும். மனித மனங்களை வென்றெடுப்பதில் நாங்கள் அதிக கரிசனை செலுத்த வேண்டும். இந்த உணர்வோடு வாழ்கின்றோமா? அப்படி இருந்தால் நாங்கள் பாக்கியசாலிகள். அந்த உணர்வோடு நாங்கள் இன மதம் தாண்டி, ஊருலகம் தாண்டி வித்தியாசமான பல புதிய உறவுகளை சேர்த்து கொள்கின்ற போது எமக்கான பிரார்த்தனைகள் அதிகரிக்கும். எமக்காக துஆ செய்கின்ற மனித மனங்கள் இந்த உலகத்திலே அதிகரிக்கும். ஒரு நாள் நாங்கள் வஃபாத்தாகின்ற போது எமக்காக தொழுகின்ற, எமக்காக எமது இழப்பிற்காக கண்ணீர் வடிக்கின்ற மனிதர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் இருப்பார்கள். அது உலகில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்ற அருள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸ் நீங்கள் அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு மனிதனின் ஜனாசாவில் ஒரு மனிதன் இறந்ததன் பின்னர் அவரது தொழுகைக்கு, ஜனாசா தொழுகைக்கு நாற்பது பேர் அல்லது நூறு பேர் கலந்து கொண்டிருந்தால், கலந்து கொண்டு இவருக்காக பாவமன்னிப்பு தேடுவார்களாக இருந்தால் அவருக்குரிய சுவனத்துக்கான வாய்ப்பு அதிகரிப்பது பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் எப்போதும் இன்னும் பல மனிதர்களை எமக்கு பிரார்த்திக்கின்றவர்களாக, எமக்காக துஆ செய்கின்றவர்களாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அது ஓர் ஒரு மிஷனாக, ஒரு தேவையாக, ஓர் எதிர்பார்ப்பாக அதை எமக்குள் மாற வேண்டும். அப்படி இருந்தால்தான் மனித மனங்களை நாங்கள் வென்று கொள்வோம். மனிதர்களை வெல்வதில் நாங்கள் எமது வாழ்க்கையை அழகான முறையில் கடத்தி செல்வோம். புன்னகையும் கூட மனிதர்களை வெல்வதற்கான ஓர் வழி என்பதாகத்தான் இஸ்லாம் எமக்கு சொல்லித் தந்திருக்கின்றது. ஏன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தபஸ்ஸுமுக் ஃபீ வஜ்ஹி அஹீக் லக சதகா. உங்களது சகோதரனை பார்த்து புன்முறுவல் பூப்பதும் சதகா. எங்களுக்கு தெரியும். எனவே ஒரு புன்முறுவலினூடாக எத்தனையோ மனங்களை வெல்லலாம், எத்தனையோ மனிதர்களது வாழ்க்கையில் மாற்றங்களை கூட ஏற்படுத்தலாம். அப்படியானதொரு அழகான மனித கலாச்சாரங்களை எமக்குள் நாங்கள் உருவாக்கி கொள்கின்ற போது, அப்படி ஒரு வாழ்க்கையை நோக்கி நாங்கள் நகர்கின்ற போது எமது வாழ்வும் சுபிட்சமாகும், எம்மோடு இருக்கின்ற பிற மனிதர்களது வாழ்வும் சுபிட்சமாக மாறும். அந்த உணர்வை எமக்குள் வளர்த்து கொள்ள நாங்கள் முயற்சிக்க வேண்டும். மற்றும் ஒரு ஹதீஸிலே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறியிருக்கின்றார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி வ அன ஹைருன் லி அஹ்லி. உங்களில் சிறந்தவர் உங்களது குடும்பத்துக்கு சிறந்தவர், நான் எனது குடும்பத்துக்கு சிறந்தவனாக இருக்கின்றேன். ஒரு மனிதர் புன்னகை பூத்தவராக, குடும்பத்தவர்களோடு சுமூகமாக சிரித்து பேசி பழகுகின்ற மனிதராக வாழ்கின்ற போதுதான் அவர் குடும்பத்தவர்களால் நேசிக்கப்படுவார். அப்படி நேசிக்கப்பட்டார் என்றால் அவர் சிறந்த மனிதராக கருதப்படுவார். அப்படியானவர் இறைவனின் பார்வையில், அல்லாஹு தாலாவின் பார்வையில் பல நன்மைகளை பெற்றுக்கொள்கின்ற சுவனத்துக்குரிய மனிதராக பார்க்கப்படுவார். இதுதான் அந்த பயணம். அந்த பயணத்தில் நாங்கள் பிற மனித மனங்களை வென்றெடுக்கின்றோமா? அடிப்படையில் குடும்ப உறுப்பினர்களின் மனங்களை, அவர்களது சந்தோஷங்களை, துஆக்களை பெற்றுக்கொள்கின்றோமா? இது பற்றி ஒவ்வொருவரும் மனதில் கை வைத்து கேட்டு பாருங்கள். இந்த ரமதானில் அதற்கான மாற்றங்களை, அதற்கான சில வாசல்களை உருவாக்கி கொள்கின்ற நிலைமையை நோக்கி நாங்கள் நகர்வோம். அப்படி நகர்கின்ற போது நல்ல பல விளைவுகளை எம்மிலும் காணலாம், எமது குடும்பத்திலும் காணலாம், எமது சமூகத்திலும் காணலாம், இந்த நாட்டிலும் காணலாம், ஏன் முழு பிரபஞ்சத்திலும் பல நல்ல மாற்றங்களை காணலாம் என்பதை புரிந்து கொண்டால் நாங்கள் பாக்கியசாலிகள். அல்லாஹு தாலா அப்படியான நல்ல மனிதர்களாக வாழ்கின்ற பிற மனிதர்களது உள்ளங்களை குளிர்விக்கின்ற பல மனிதர்களது துஆக்களை பெற்றுக்கொள்கின்ற மனிதர்களாக எம் அனைவரையும் மாற்றி வைப்பானாக. அல்லாஹு தாலா நல்ல நன் நல்ல பல விடயங்களிலே சம்பந்தப்பட்டு பல மனிதர்களது துஆக்களை பெற்றுக்கொள்கின்ற நிலைமையை நோக்கி எம் அனைவரையும் மாற்றுவானாக. உலகிலும் மறுமையிலும் வெற்றி பெற்ற மனிதர்களாக நாம் மாற முயற்சிப்போமாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.